1 2 3. நம்மளோட ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் டெய்லரிங் மட்டும் சொல்லிக் கொடுக்கலங்க. இந்த மாதிரி பிரேஸ்லெட்லாம் மேக் பண்ணுறது, அதாவது இந்த பீட்ஸை யூஸ் பண்ணி பிரேஸ்லெட்லாம் எப்படி மேக் பண்ணுறது, கூடவே நிறைய அக்சசரிஸ் மேக் பண்ணுறது சொல்லிக் கொடுக்குறோம். அதாவது டெய்லரிங் ப்ளஸ் கிராஃப்டையும் சேர்த்து தான் சொல்லிக் கொடுக்குறோம். நம்ம வந்து டெய்லரிங் மட்டும் பண்ணிட்டு இருந்தால் நிறைய ஆர்டர்ஸ் எடுக்க முடியாது. கூடவே சின்ன சின்ன அக்சசரிஸ்லாம் மேக் பண்ணுறதுனால எப்படி எப்படி அதன் மூலமாக ஏர்ன் பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். நம்மகிட்ட வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது வரைக்கும் நிறைய பேர் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. கம்ப்ளீட் பண்ணவங்க ஒவ்வொருத்தரோட ஃபீட்பேக்கை கேட்கும்போது தான் தெரியுது அவங்க என்ன நிலமையிலேருந்து வந்துட்டு இன்றைக்கி எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கே நம்ப முடியல. அதாவது அந்த அளவுக்கு பாசிட்டிவ் ஃபீட்பேக். மேம் நீங்கள் வந்து பண்ணுற இந்த ஒர்க்கை இன்னும் நிறைய பேருக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும், டெய்லரிங்கை ஸ்டாப்பே பண்ணிடாதுங்க. நாங்கள் வந்து ஜாயின் பண்ணும்போது இவ்வளோ சிலபஸ் கவர் பண்ணுவீங்கன்னு நினைக்கல. என்னோட வீட்டிலேருந்தே கற்றுக்கிற மாதிரி இருந்து எப்போ டவுட் இருந்தால் கூட நான் கால் பண்ணி கேட்டு நீங்கள் கிளியர் பண்ணீங்க. நாங்கள் வந்து 3 மாதம் முடிக்கும்போது இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக எந்த ஒரு டவுட்டும் வராத அளவுக்கு ஸ்டிச் பண்ணுவோமா அந்த அளவுக்கு தைரியம் இல்லாமல் தான் நாங்கள் டே 1 வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் இன்றைக்கி வந்து 3 மந்த்ஸ் முடிச்சு பர்ஃபெக்டாக நிறைய புது புது மாடல்லாம் ட்ரை பண்ணுறோம். நாங்கள் வந்து ரொம்ப கான்ஃபிடண்டாக ஸ்டிச் பண்ணுறோம், லைஃப்பில் ரொம்ப மோட்டிவேஷனோட இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் 2 பேர் இல்லைங்க, ஜாயின் பண்ண எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே ஃபீட்பேக் தான். ஸோ நீங்களும் இந்த ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணி டெய்லரிங் கற்றுக்கணும் இப்போ கூட உங்களுக்கு சான்ஸ் இருக்குங்க. இந்த சான்ஸ்லாம் எப்போவுமே இருக்குமானா கண்டிப்பாக தெரில. ஏன்னா எங்களால் எந்த அளவுக்கு எடுக்க முடியுமோ, எவ்வளோ நாட்கள் எடுக்க முடியுமோ அவ்வளோதான் எடுப்போம். அதுக்கப்புறம் இந்த பேட்சஸ் கூட கண்டிப்பாக க்ளோஸ் பண்ண தான் செய்வோம். ஸோ நீங்கள் தேவை உங்களுக்கு டெய்லரிங் கற்றுக்கணும், வெளியே போய் கற்றுக்க முடியல, டெய்லரிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, மிஷின் இருக்குது, நான் ஜாயின் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட் இன்ட்ரெஸ்ட்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி என்னோட ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே நான் வந்து டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கன்வீனியண்ட்டாக தான் இருக்கணும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வீட்டில் அந்த மாதிரி கற்றுக்கலாம். ஏதாவது டவுட் இருந்தால் கூட கால் பண்ணி கேட்டுடலாம். கிளியராக சொல்லித் தருவோம். நம்ம கிளாஸ் வந்து ரொம்ப புரியுற மாதிரி இருக்கும். அப்படியே உங்களுக்கு ஏதாவது தெரில, டவுட் இருக்குது அப்படின்னா கூட என்கிட்டையும் கால் பண்ணி கேட்கலாம், மேம்டையும் கால் பண்ணி கேட்கலாம். லைஃப் டைம் உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறோம். இந்த மாதிரி எல்லா ஆப்ஷனும் இருக்குது. ஜஸ்ட் இன்ட்ரெஸ்ட்னு கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக டீட்டெயில்ஸ் அனுப்புவேன். இல்லை உங்களுக்கு இன்னும் என்கொயரிஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் சம்டைம்ஸ் அட்டன் பண்ணலை அப்படின்னா கூட கண்டிப்பாக ரிட்டன் கால் பண்ணி உங்களுக்கு நான் வந்து ஒரு உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணிவிட்டு கிளாஸில் ஜாயின் பண்ணுவேன். ஸோ ரொம்ப ரொம்ப சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் இது மூலமாக நிறைய கற்றுக்கலாம். ஸோ லிமிடெட் சீட்ஸ் மட்டும் தான் இருக்குது. இந்த பேட்ச் வந்து நவம்பர் 24ஆம் தேதி நாங்கள் தொடங்க போகிறோம். அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Welcome to our tailoring classes.